ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பிரிந்து சென்ற கணவன் அல்லது மனைவியை மீண்டும் அவங்களா மனம் திருந்தி தேடி வர வைக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த சல்லிய வசிய பூஜை பிரயோக முறையை பற்றி தான் நான் இந்த வீடியோ பதிவில் முழு விளக்கத்தோடு சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய நபர்கள் ஃபோன் பண்ணி கேட்குறது என்ன, சாமி இந்த மாதிரி வந்து என்னுடைய கணவன் என்னை விட்டுட்டு போயிட்டாரு, இல்லை மனைவி விட்டுட்டு போயிட்டாங்க, இல்லை மகன் மகள், இந்த மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. இது வந்து என்ன கேட்டிங்கன்னா, பிரிந்த நபர்கள் யாராக இருந்தாலுமே அவங்கள வந்து அதி விரைவில் வந்துட்டு தேடி வர வைக்கும். சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தில் இருக்காங்க, இல்லை வேறு யாராவது சொல்லிக் கொடுத்து பிரித்து வச்சிருக்கிறாங்க, இப்படி மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. உங்களுக்காக தான் நான் இந்த பதிவு வந்து முழு விளக்கத்தோடு சொல்கிறேன். சரிங்களா? நாங்களும் நிறையா பக்கம் போய் பார்க்குறோம் சாமி, அவங்களும் என்னென்னமோ செஞ்சு தர்றாங்க, ஆனால் சொல்லிக்கக்கூடிய அளவுக்கு எந்த ஒரு பலனுமே கிடைக்க மாட்டேங்குது சாமின்னு சொல்லி கேட்குறதுனால இதை வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா சல்லிய பிரயோக முறை. அதாவது வந்து இந்த மாந்திரிக கலையில் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒட்டியம் தொட்டியம் சல்லியம் இப்படி சொல்லிகிட்டே போகலாம். சரிங்களா? அப்படி சொல்லக்கூடிய முறைகளை வந்து இது வந்து சல்லிய பிரயோக முறைன்னு சொல்லி சித்திர நூல்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. சரி, இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு எத்தனை நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கிரகண நேரத்தில் பண்ணலாம், இல்லைன்னா அமாவாசை நாளைக்கு நீங்கள் தாராளமாக பண்ணலாம். அந்த அன்னைக்கு வந்து ஒரு நல்ல ஒரு தேங்காயாக பார்த்து எடுத்துக்கணும். சரிங்களா? அந்த தேங்காயை பார்த்து எடுத்து அதில் இருக்கக்கூடிய நார்கள் எல்லாத்தையும் புறத்தி போக்கிட்டு அதுக்குள்ளே வந்து அதன் அதன் மேலே பார்த்தீங்கன்னா அந்த மூன்று கண்கள் மாதிரி இருக்கும். அதில் வந்து ஒரு கண்ணை மட்டும் தலையிட்டு அதில் இருக்கக்கூடிய நீர்களை வெளியெடுத்து அதுக்குள்ளே அழிஞ்சி விதையை வந்து உள்ளுக்குள்ளே போட்டுடணும். அழிஞ்சி விதை விதைகளை உள்ளுக்குள்ளே போட்டு அதற்கு மேலே ஒரு ஆப்பு மாதிரி வச்சு நல்லா வந்து மூடிடணும். நல்லா மூடிட்டு இதை வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு மூன்று நாட்கள் வந்து ருத்ரபூமியில் இருக்கிற மாதிரி குழி தோண்டி அதற்குள்ளே வந்து உள்ளுக்குள்ளே வச்சிடணும். சரிங்களா? வாசனை திரவியங்கள் வாசனை மலர்களை உள்ளுக்குள்ளே போட்டு உள்ளுக்குள்ளே வச்சுட்டு மூன்றாவது நாள் வந்து அங்கே போய்ட்டு ஒரு வெண்பூசணிக்காய் சுற்றி உடச்சி போட்டுட்டு உள்ளே இருக்கக்கூடிய தே தேங்காய் எடுத்து அதை வந்து உடச்சி உள்ளே இருக்கக்கூடிய அந்த அலஞ்சி விதையை மட்டும் எடுத்துக்கிட்டு அதில் வந்து தைலம் இறக்கணும். அலஞ்சி விதை தைலம் எப்படி இறக்கணும்னு இதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் கொடுத்துருக்கிற, அதை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. அதிலிருந்து தைலத்தை இறக்கி பனை ஓலை, சரிங்களா, நல்ல ஒரு அள இதில் இருக்கிற மாதிரி நல்ல ஒரு ஒரு அடி முக்கால் அடி இருக்கிற மாதிரி நல்ல ஒரு பனை ஓலையை எடுத்து நீங்கள் அதை வந்து நல்லா சுத்தி பண்ணி அதில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா சம்மந்தப்பட்ட நபர்களுடைய பெயர், இப்போ யார் வந்து யாரை விட்டு பிரிஞ்சு போயிருக்காங்களோ அவங்கள தேடி வரணும். அதாவது இன்னார் மகன் இன்னார், இன்னார் மகள் இன்னார் இன்னார் தேடி வரணும் அப்படிங்கிற மாதிரி வந்து நீங்கள் அதில் வந்து எழுதிடணும். அதில் வந்து எழுதி அதை வந்து நல்லா சுருட்டி பச்சை வர்ண காட்டன் நூல் வச்சு நல்லா சுற்றி ஒரு சுத்தமான இடத்துல பீடம் அமைக்கணும். தலை அது அதுக்கு மேலே வந்து இந்த நீங்கள் செய்து வச்சிருக்கக்கூடிய அலஞ்சி விதை தைலம் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து நல்லா தடவி விட்டுறணும். நல்லா அதில் வந்து எழுதிட்டு அதற்கு மேலே நல்லா தடவி ஒரு பச்சை வர்ண காட்டன் நூல் வச்சு நல்லா சுற்றி ஒரு சுத்தமான இடத்துல பீடம் அமைக்கணும். தலை வாழை இலை விரித்து அதற்கு மேலே வந்து ஒரு ஆனைக்கண் பட்ட சட்டியை வச்சு அதற்குள்ளே சாம்பல் கொட்டி நல்லா நிரப்பி அதற்கு மேலே வந்து இந்த நீங்கள் செய்து வச்சுருக்கக்கூடிய பனை ஓலையை வந்து நேராக நிற்கிற மாதிரி குத்தி வச்சுட்டு முறையாக இதற்கு உண்டான தூப தீபங்கள் படையலெல்லாம் கொடுத்துட்டு இதற்கு உண்டான Manthiram நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து உச்சாரணம் கொடுக்கணும். இப்போ கிரகண நேரத்தில் பண்ணுற மாதிரி இருந்தால் கிரகண நேரம் முடியிற வரைக்கும் மந்திர உச்சாரணம் கொடுக்கணும். இப்போ அமாவாசை நாளான்னைக்கு நீங்கள் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜைகளை வந்து செய்யணும். இந்த மாதிரி செய்து ஒரு வெண்பூசணிக்காய் சுற்றி உடச்சி போட்டுட்டு நீங்கள் இந்த பண ஓலையை மட்டும் எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணி கேட்டிங்கன்னா, சம்மந்தப்பட்ட நபர், இப்போ பிரிஞ்ச உணவு வந்து உங்களுடைய மகனா மகளா இல்லை மனைவியா கணவனா, அவங்களுடைய எல்லைக்கு உட்பட்ட பகுதியில் இருக்கக்கூடிய அவங்க போகிற வர பாதையில் இருக்கக்கூடிய ஏதாவது முச்சந்திலையோ இல்லைன்னா ஏதாவது வந்து பாலடைஞ்ச வீடு இல்லைன்னா ஏதாவது ருத்ரபூமி இந்த மாதிரியான இடங்கள் இருந்ததுன்னா அங்கே வந்துட்டு ஒரு ஓரமாக வந்து குழி தோண்டி அதற்குள்ளே வந்துட்டு ஐந்து விதமான வாசனை மலர்கள் ஐந்து விதமான வாசனை திரவியங்கள் உள்ளுக்கு ஊற்றிட்டு நேராக நிற்கிற மாதிரி வச்சு மண்ணை போட்டு மூடிட்டு அங்கே இருக்கக்கூடிய தெய்வ தேவதைகளுக்கு படையல் கொடுத்துட்டு சங்கல்பம் எடுத்துகிட்டு வந்துட்டிங்கனாவே பிரிஞ்ச நபர்கள் வந்து எவ்வளவு நாட்களாக இருந்தாலும் சரி அவங்களாம் வந்து வெகு விரைவில் மனம் தெரிந்து தேடி வந்துடுவாங்கன்னு சொல்லி சித்தர் நூல்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிவிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்டு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.